வாராகி இல்லைன்னா நாங்க இல்லை.
Varahi Amman என் வீட்டுக்குள்ள வந்த பிறகு
அணையா தீபம் நான் ஏத்தும் போது முகம் தெரியும்னு சொல்லுவாங்கல்ல, அது எனக்கு தெரிய ஆரம்பிச்சது.
ஆமா.
ஒரு மாதிரி எனக்கு உடம்பு ஒரு மாதிரி பண்ண ஆரம்பிச்சு.
அம்மா பால் குடிக்கிறது என்ன, கனவுல வர்றது என்ன, விளக்குல காட்சி கொடுக்கறது என்ன.
வாராகி வச்சு கும்பிட்டா திருமண தடை நீங்கும், உங்களுக்கு திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லினே இருந்தாங்க. நான் வந்து வாங்குனதுக்கு வந்து அம்பாளுக்கு தான் தெரியும் எதுக்காக வாங்கணும்னு சொல்லி.
சாந்த குணம்னு சொல்லிட்டு அக்கா சொல்லுவாங்க அடிக்கடி, ராஜி அக்கா. அந்த சாந்த குணம் இவங்க கிட்ட வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்துச்சே.
ஆன்மீகத்துல வாராகியும் காளியும் பிடிச்சே ஆகணும். அப்பதான் நமக்கு பாதுகாப்பு, பெண்களுக்கு பாதுகாப்பு.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கு.
எங்கிருந்து வரீங்க?
சென்னை KK நகர்.
வாராகியும் நானும் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
எனக்கும் ரொம்ப சந்தோஷம்.
Yes ma'am. இப்போ Varahi Amman வந்து இங்க வந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா Varahi Amman ஓட ஏதாவது உங்களுக்கு ஒரு ஸ்பார்க் ஏற்பட்டிருக்கும்.
கண்டிப்பா.
வாராகியின் அம்மா வந்து நமக்கு ஏதாவது பிளஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில மறக்க முடியாத மொமெண்ட் ஏதாவது இருக்கா?
மறக்க முடியாத மூமெண்ட் பாத்தீங்கன்னா, ஆக்சுவலா எனக்கு வந்துட்டு வாராகின்றது ஒரு 2 இயர்ஸா தான் எனக்கு கொஞ்சம் தெரிய ஆரம்பிச்சு. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா முருகர் தான், நம்மளோட வடபழனி முருகர் தான். அவருக்கு ரெகுலரா போக ஆரம்பிக்கும் போது பாத்தீங்கன்னா எனக்கு அக்காவோட கனெக்ட் கிடைச்சது, ராஜி அக்காவோட கனெக்ட். இது வர்றதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா என்னோட தீபம் அணையா தீபம் நான் ஏத்தும் போது அந்த அணையா தீபத்துல அந்த முகம் தெரியும்னு சொல்லுவாங்கல்ல, அது எனக்கு தெரிய ஆரம்பிச்சது.
ஆமா.
ஒரு மாதிரி எனக்கு உடம்பு ஒரு மாதிரி பண்ண ஆரம்பிச்சு. அதுக்கப்புறம் தான் அக்காவோட கணக்கு கிடைச்சது. அவங்களோட வந்ததுக்கு அப்புறம் அவங்க எனக்கு பெரிய சேஞ்சஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க அவங்க. அதுவும் நம்ம ஸ்பெஷலா பாத்தீங்கன்னா விளக்கு கடையில இருக்கிற போரூர் விளக்கு கடையில இருக்கிற அந்த ஆஷாட நம்ம எல்லா பூஜையும் பஞ்சமி பூஜையுமே மோஸ்ட்லி நான் அட்டன் பண்ணுவேன்.
சிறப்பு.
அது வீட்லயே நான் வாராகியோட சிலை வச்சு பௌர்ணமி பூஜை இந்த ஒரு 3 மாசமா அம்மாவை கொண்டாடிக்கிட்டு இருக்கேன் நான்.
ஓகே.
ஏன்னா கண்டிப்பா எல்லாரோட வாழ்க்கையிலுமே அவங்க ஒரு நல்ல ஒரு மிராக்கல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நான் நம்புறேன். எனக்கு நிறைய பண்ணியிருக்காங்க, இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு ஒரே ஒரு விஷயம் நான் கண்டிப்பா சொல்லணும். சாந்த குணம்னு சொல்லிட்டு அக்கா சொல்லுவாங்க அடிக்கடி, ராஜி அக்கா. அந்த சாந்த குணம் இவங்க கிட்ட வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்துச்சே. நம்ம யாருக்கிட்டையும் எதுக்காகவும் நம்ம ஃபைட் பண்ணக்கூடாது, நம்மளை நம்ம ப்ரூவ் பண்ணக்கூடாது, நம்ம நம்ம என்ன பண்றோமோ அதை பண்ணிட்டு போனோன்றது இவங்களை நான் வழிபட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அது எனக்கு வந்திருக்கு.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
எங்கிருந்து வரீங்க?
நான் குடுவஞ்சேரியிலேருந்து வரேன்.
சந்தோஷம். உங்க பேர் மேம்?
என் பேர் லலிதாம்பாள்.
சிறப்பு. வாராகி மேம்ல வந்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இங்க வாராகி அம்மா உங்களுக்கு ஏதாவது ஒரு பிளஸிங்ஸ் கொடுத்துருந்துருப்பாங்க, மறக்க முடியாத ஒரு நிகழ்வு கொடுத்துருப்பாங்க. அது ஏதாவது எங்கிட்ட பகிர்ந்துக்க முடியுமா?
இன்னைக்கு இங்க வர வச்சதே மறக்க முடியாத விஷயம். எவ்வளவோ என்னென்னமோ பார்க்குறோம். இவங்க விளக்கு கடையோட விளம்பரம் என் கண்ணுல படணும். அதுல வந்து ஐயா வரான்னு, குருஜி வராங்கன்னு சொன்னதும் அம்மாவை பத்தி சொல்லணும்னா நன்றி கடனாக நான் வந்திருக்கேன்.
சந்தோஷம்.
அந்த வாராகி இல்லைன்னா நாங்க இல்லை, எங்க குடும்பம் இல்லை.
ஆ ம் ம்
அந்த அளவுக்கு பலவிதமான ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷனோட நிறைய அனுபவிச்சோம். அம்மா வழிபாடு பண்றதுக்கு போராடி நான் தீட்சை எடுத்தேன்.
ஆ சந்தோஷம் சந்தோஷம்
சுவாமிக்கு ஒரு சுவாமிகள் இருக்காங்க, அவங்க கிட்ட போய் நான் தீட்சை எடுத்து அதுக்கப்புறமா வந்து எனக்கு சிலை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விளக்கு கடையில வந்து சிலை வாங்கின்னு போனேன்.
சந்தோஷம்.
அதுக்கப்புறம் நிறைய அற்புதம். அம்மா பால் குடிக்கிறது என்ன, கனவுல வர்றது என்ன, விளக்குல காட்சி கொடுக்கறது என்ன, எங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா உடனே கனவுல வந்து சொல்லி வந்து இந்த கோயிலுக்கு பல்லூர் வா, பல்லூர் வர வச்சு எனக்கு என்னன்னா நானும் மந்திரினி வாராகின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர்ல பிரதிஷ்டை பண்ணிட்டேன்.
அருமை அருமை. அருமை.
கோயில் கட்டி அங்க நீங்களாம் அவசியம் போய் அங்கேயும் நீங்க இது பண்ணணும். ஏன்னா மாந்திரீகத்தை ஒழிக்கிறதுக்காக மந்திரினி வாராகி என் மூலியமா அறிமுகமாயிருக்கா.
சந்தோஷம். சந்தோஷம்.
இது வந்து என் விளக்குல காட்சி கொடுத்தா அதே முகத்துல வந்து சிலை வாங்கி பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். குழந்தை இன்னைக்கு ஒரு குழந்தை பிறந்து அந்த பொண்ணுக்கு இன்னைக்கு 6 வயசு ஆகுது. இந்த அம்பாள் வந்து எங்க குடும்பத்துக்கு 6 வருஷம் ஆகுது.
ஓகே
அது வரைக்கும் இருக்கா. ஆனா அவளை வழிபாடு பண்றதுக்கு அவ ஆசைப்பட்டு என்னை பண்ணி இன்னைக்கு நான் வந்து வாராகி காளி அந்த அளவுக்கு போயாச்சுன்னா அவளுடைய அற்புதம் தான். தைரியமும் இன்னைக்கு ஒவ்வொருத்தருக்கும் என்ன கொடுக்குறோமோ இல்லையோ குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்கறதுக்கு ஆன்மீகத்துல வாராகியும் காளியும் பிடிச்சே ஆகணும். அப்பதான் நமக்கு பாதுகாப்பு, பெண்களுக்கு பாதுகாப்பு. பக்தி, பக்தியில இன்னைக்கு சிறப்பு வந்து வாராகி காளி. இந்த ரெண்டையும் நம்ம வந்து குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தாச்சுன்னா பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆட்டோமேட்டிக்கா நமக்கு தைரியம் வரும், நல்ல புத்தி வரும், குண்டலி சக்தி தானா எழும்பி நமக்கு நல்லது கெடுத்து சொல்லி கொடுத்து அம்மா நம்மளை வழி நடத்துவா. ஜெய் வாராகி.
என் பேர் ஆர் சரண்யா.
ஓகே.
நான் வந்து காஞ்சிபுரம் ஏனாத்தூர்.
காஞ்சிபுரத்துலேருந்து வரீங்க.
ஆ.
சந்தோஷம். Varahi Amman வந்ததுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். எல்லாரும் உங்களை வரவேற்கிறோம். உங்க வாழ்க்கையில Varahi Amman எப்படி வந்தாங்க?
நன்றி. எனக்கு ரொம்ப நாளா அந்த அம்மாவை பிடிக்கும். திடீர்னு எனக்கு ஏதோ ஒரு கஷ்டமா இருந்தது. வீட்லயே நானே வந்து நாள் கிழமெல்லாம் பார்க்க மாட்டேன் மோஸ்டா சாமி கும்பிட்றதுக்கெல்லாம். திடீர்னு ஒரு நாள் மஞ்சள்லயே வந்து செஞ்சு வச்சு அந்த அம்மாவை கும்பிடணும்னு சொல்லிட்டு, அப்புறம் நைட்டு திடீர்னு தோணுச்சு அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்னு நினைக்கிறேன், ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி அந்த அம்மாவை மஞ்சள்ல வைக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருந்தது. அப்புறம் யூடியூப் போட்டு பார்த்தேன். அப்புறம் நானே சின்னதா வந்து மஞ்சள்ல முதல்ல அந்த அம்மா எங்க வீட்டுல வச்சது மஞ்சள்ல. அப்புறம் வந்து விளக்கு போட்டேன். அப்புறம் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு ஆஷாட நவராத்திரி பண்ணணும்னு ஒரு ஆசை அந்த அம்மாவுக்கு. நான் அந்த அம்மா பத்தி நினைக்கும் போதெல்லாம் வந்து அவளே வந்து எனக்கு காட்சி தந்துருவா. ஆனா வெளியே சொல்ல மாட்டேன், ஏன்னா நம்புறாங்களோ நம்பலையோ, சரி எனக்கே அந்த அம்மா வேணும், நான் அந்த அம்மாவுக்கு செய்யணும்னு அவ நினைச்சிட்டா அப்படின்னு நினைப்பேன். நான் ஒரு நாள் விளக்கேத்துனேன், உடம்பு முடியல சரின்னு படுத்துட்டேன். அடுத்த நாள் டைம் ஆச்சு, எழுந்துரு எழுந்துரு அப்படின்னு ஒரு அசரதி. சரி நம்ம வந்து குளிக்கல என்ன பண்றது அப்படின்னு நினைச்சேன். பரவாயில்ல பரவாயில்ல என் பொண்ணு வந்து ஏத்தலாம் அப்படின்ற மாதிரி இருந்தது. சரின்னு ஏத்தனேன். அந்த நாள் முழுக்கமே நான் வந்து எதுவுமே வைக்கல.
வெறும் தண்ணி. அப்புறம் வந்து எனக்கே தோணுச்சு, அம்மாலாம் மோஸ்டா வந்து பானகம் குடிச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால எங்க அம்மா எப்போ என் கூடவே இருக்கணும்னு சொல்லிட்டு நான் சின்னதா தான் போட்டோ வாங்கணும்னு நினைச்சிட்டு போனேன். ஆனா எதிர்பார்க்கல, நல்லா பெரிய போட்டோவே அமைஞ்சது. எனக்கு என்ன ஒரே ஒரு ஆசை என்னன்னா, எங்க அம்மாவுக்கு வந்து ஃபுல்லாவே பச்சை கலரே வாங்கி அந்த அம்மாவுக்கு சாத்தணும். ஏதாவது ஒரு கோயில்ல எங்க அம்மாவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கிரீன்லயே, ஏன்னா அவங்களுக்கு வந்து கிரீன் தான் ரொம்ப பிடிக்கும். அதனால அந்த அம்மாவுக்கு வந்து நான் ஃபுல் அண்ட் கிரீன்லயே பண்ணிட்டு அப்படியே அவ நிழல்லயே உட்காந்துருக்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை.
கண்டிப்பா உங்களுடைய வேண்டுதல் கண்டிப்பா நடக்கும். நன்றி.
இது வந்து என்ன சொல்லணும்னா, ஒரு புதுமையான படைப்பு. வாராகியும் நானும். அத கேட்கும்போது என்னாச்சுன்னா, நம்மளோட வந்து கடவுள் வந்து எவ்வளோ டிராவல் பண்றாருன்னு ஒவ்வொரு விஷயம் வந்து உணர்வோம். அத உணர்ந்தவங்களுக்கு தெரியும். உணராதவங்களுக்கு எப்படின்னு தெரியாது. ஆனா நான் உணர்ந்திருக்கிறேன்.
கண்டிப்பா.
இன்னைக்கு அத வந்து சொல்லும்போது ரொம்ப கஷ்டமா உணர்ந்தேங்க.
உணர்ந்தேன்னு சொன்னீங்களா அந்த மூமெண்ட்டை? ஒரு சில வார்த்தைகள்.
ஆமா, உணர்ந்தேன். அதாவது ஒரு வருஷம் இருக்கும். அந்த ஒரு வருஷத்துல வந்து எவ்வளோ பிரச்சனைகள், சண்டங்கள், பிரச்சனை என்னன்னா, வெட்டுக்குத்தோட போயிடுச்சு. வெட்டுக்குத்தோட போகுதுன்னா ஒரு ஃபேமிலி இஷ்யூஸ். ஒரு ஒரு 1 இயர் இருக்கும் முன்னாடி வந்து வாராகி விக்கிரகம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டோம் நானும் எங்க அம்மாவும். நம்ம ராஜலட்சுமி அம்மா வந்து முழுமையா வந்து வாராகிக்காகவே படைக்கப்பட்ட ஒரு மனிதர்களா இருக்கிறாங்க. அதனால பாசிட்டிவா இருக்கலாம்னு சொல்லிட்டு நானும் போய் ஒரு பௌர்ணமி, அதாவது பௌர்ணமின்னு சொல்ல முடியாது, சாரி, சந்திர கிரகணம் அன்னைக்கு வந்து வாங்கலாமான்னு கேட்டேன். வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க ஃபேமிலி ஐயர் சொன்னாரு. சரி, நானும் என்ன பண்ணேன், அம்மா கிட்ட போய் கேட்டு, அம்மா எங்க இருக்கிறீங்கன்னா, நான் கடையில தான் பார்ப்பேன் வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நானும் போய் அன்னைக்கு வந்து வாராகி விக்கிரகம் வாங்கினேன். அதாவது என்ன சொன்னாங்கன்னா, ஐயர் வந்து ஒரு அடி ஜான் மேல இருக்கக்கூடாது, அதுக்கு பண்ணா நெய்வேத்தியம் பண்ணணும், அபிஷேகம் பண்ணணும், ஆராதனை பண்ணணும்னு சொன்னாங்க. இல்ல எனக்கு வந்து கட்டை சைஸ் இருந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நானும் சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். வந்துட்டோடனையும் அது எல்லாரும் வாராகி வச்சுக்கோம்னா திருமண தடை நீங்கும், உங்களுக்கு திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லினே இருந்தாங்க. நான் வந்து வாங்கினதுக்கு வந்து அம்பாளுக்கு தான் தெரியும் எதுக்காக வாங்கணும்னு சொல்லிட்டு.
திருமணத்துக்காக இல்ல,
திருமணத்துக்காகவும் கிடையாது. எதுக்காக வாங்கினேன்னா, அம்மா எனக்கு வீட்டுல வந்து ஒரே பிரச்சனை, ஒரே பிரச்சனை இருக்கிற இடத்துல எங்களுக்கு இருக்க எங்களுக்கு விருப்பம் இல்லை, அதனால இந்த இடத்த விட்டு எங்களை வேற இடத்துக்கு மாத்திடுமா, எங்களுக்கு உயிர் முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட வந்து தான் பிள்ளையா கேட்கற மாதிரி நான் கேட்டேன்.
ரெக்வஸ்ட் பண்ணி.
சரிப்பா, நான் அது வந்து மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டேன், சரிப்பா நான் வந்துட்டல, இனிமேட்டு அடிச்சு துரத்திடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, ஒரு வருஷத்துக்குள்ளேயே என்னாச்சு, அந்த வீட்டை விட்டு நாங்க வெளியில அகற்றுற மாதிரி வந்துருச்சு. அது வந்து ஃபுல்லாவே வந்து நாங்க சொந்த வீடு தான் வாங்கினோம். இதுல வருத்தப்படுறதுக்கு ஒன்னே இல்லை. எதுக்கு வருத்தப்படக்கூடாதுன்னு சொன்னா, ஒரு இடத்த விட்டு அம்பாள் வந்து ஒரு கெட்ட துஷ்சக்தியை வந்து தடுத்து அதை துரத்தி அனுப்புறது அவளுடைய வேலை. கலப்பையும் கேடையும் இருந்தாலே போதும், போராளியை நம்ம வென்றுலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி Varahi Amman என் வீட்டுக்குள்ள வந்த பிறகு டோட்டலா ஒரு வருஷத்துக்குள்ளே நாங்க இடத்த விட்டு போயிட்டு சேஃப்டி ஆயிட்டோம். எங்களுக்கு வந்து என்னன்னா உயிர் பயம் எங்களுக்கு வந்து இருக்கு.
அதனாலதான் தளபதி.
இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு இன்னும் 2 வருஷம் அங்க இருந்தோம்னா எங்களுக்கு உயிர் சேதம் ஏற்படும்னு சொல்லிட்டு அம்பாள் வந்து உணர்த்ததுனாலதான் நாங்க அங்கிருந்து வெளியில வந்தோம். இப்ப எங்களுக்கு வந்து நிம்மதியா இருக்கிறது என்ன காரணம்னா, இந்த தேகம், இந்த உடம்பு, இந்த உயிர் எல்லாம் கடவுளால படைக்கப்பட்டது. கடவுளால படைக்கப்பட்டது கடவுளா தான் இருக்கணும் தவிர மனுஷாளுங்களுக்கும் நம்மளுக்கு எடுக்க முடியாது.
இது
அதனால எங்க அம்மா வந்து காப்பாத்தி கொடுத்தா, வாராகி அம்மா காப்பாத்தி கொடுத்தனால ஒவ்வொரு விஷயமும் நான் இருக்கிறேன் அப்படின்னு அவ சத்தியவாக்கா அங்க நின்னதுனால நான் ஃபீலபிள் ஆனேன்.
சந்தோஷம். கண்டிப்பா.
அதனால இன்னைக்கு வாராகி நானும் சூப்பர் டாபிக் ஒண்ணு கொடுத்துருக்கிறீங்க.
கண்டிப்பா.
அது யாருக்கு பண்ணா இந்த படைத்தளபதிக்கு தான் செட் ஆகும்.
கண்டிப்பா இருக்காங்க அம்மா.
சக்தி அதாவது சக்தி எங்கேயும் வந்து நிறைஞ்சிருக்கிறாங்க. இன்னைக்கு பெண் சக்தி வராங்க, ஆணா சிவபெருமான் இருக்கிறாங்க, நாராயணன் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இன்னைக்கு எனக்கு கடவுளா எனக்கு இன்னைக்கு அமைக்கப்பட்டது இந்த விஷயம் ஷேர் பண்ணணும்.
கண்டிப்பா. இன்னும் நிறைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்கும்.
ஆமா, கண்டிப்பா நடக்கும். அதே மாதிரி ஒரு விஷயம் மட்டும் எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கிறேன். நம்ம வந்து உன்னதமான ஒரு விஷயம்னா நம்ம கிட்ட உண்மை இருக்கு அப்படின்னு சொன்னா அம்மா வந்து துணையா நிப்பாங்க.
சொல்லணும்.
அங்க உண்மை இல்ல, ஏதோ ஒரு பொய் இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க கடவுள்கிட்ட ஒரு விஷயத்த மட்டும் மன்றாடுங்க. நான் என்ன முற்பிறவில செஞ்ச பாவத்துக்கு இப்பிறவில நான் வந்து கர்மாவை கழிச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னா அம்மா கிட்ட வந்து நீங்க சரணாகதி அடைஞ்சிருதான் உங்களுக்கு மேல். அதுக்கப்புறம் வேற யார்கிட்டயும் மனுஷாள்கிட்ட எல்லாம் நீங்க வாங்காதீங்க. அம்மா கிட்ட போய் நீங்க சரணாகதி அடைஞ்சிருங்க, அவ்வளவுதான் உங்களுக்கு. இதுக்கப்புறம் ஸ்ரீமாதா இருக்கிறா, அம்பாள் இருக்கிறா, வாராகி இருக்கிறா, அவ்வளவுதான்.
ஓகேங்க.
ஸ்ரீமாத்ரே நமகா.
கண்டிப்பா. நன்றி நன்றி.
நன்றி.